ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேங்கிறதுனால வீட்டில் சிக்கன் பிரியாணி கேட்டாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, நம்ம பிரிஞ்சி இலை, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அடுத்தது தயிர், அரிசி, நம்ம தேவையான அரிசி தண்ணியோடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேவையான தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஒரு அரை கிலோ, பிரியாணிக்கு ஒரு அரை கிலோ வச்சுருக்கோம். அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்தது நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் போட்டதுக்கப்புறமா நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை அந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்தது தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிக்கலாம். அப்போ தான் பிரியாணி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். வதக்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா போட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் போட்டுருவோம். சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் சிக்கனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிடலாம். கிண்டினதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி, புதினா இதெல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து லெமன், ஆஃப் லெமன் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். லெமன் போட்டதுக்கப்புறம் தயிர் ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி, அரிசி, தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா திருப்பி நம்ம கூட உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் எல்லாமே பார்த்துட்டு நம்ம குக்கர் போட்டு விசில் வச்சிடலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம பிரியா சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரித்து சூப்பராக வந்துருந்துச்சு சிக்ஸ்டி ஃபைவ். அடுத்தது பிரியாணி பார்த்திங்கன்னா பிரியாணியும் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. சிக்கன் பீஸ் கூட நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. இன்றைக்கி சண்டே சூப்பர்.